வணக்கம் பாரா.
வணக்கம்.
சில கேள்விகள் யூடியூப்ல போடுறதுக்கு தான் ஒரு இன்ஃபார்மலாக கேள்வி என்ன. ஓகே, இப்போ வந்து கிழக்கு பதிப்பகத்தில் வந்து நம்ம புதிய எழுத்தாளர்கள் நிறைய பேரை நீங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறீங்க, கொண்டு வந்துட்டே இருக்கிறீங்க. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? வெறும் பிளாக்லேருந்து மட்டும் தான் கண்டுபிடிக்கிறீங்களா, இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
பிளாக்ல இருந்து கிழக்குல புஸ்தக எழுத்தாளர்கள் ரொம்ப குறைவு. பிளாக்ல எழுதுற ஆர்வம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஒரு புத்தகத்தை முழு மூச்சா ஆரம்பிச்சு அதுக்காக ஒர்க் பண்ணி எழுதி முடிச்சு கடைசி வரைக்கும் கூட இருக்கக்கூடிய ஒரு ஒரு முழு மூச்சா ஒர்க் பண்ணக்கூடிய ஆள்கள் எனக்கு வந்து ரொம்ப குறைவா தான் கிடைக்கிறாங்க. புத்தக எழுத்தாளர்கள் வெளியில இருந்து தான் பெரும்பாலும் வந்திருக்காங்க.
பேப்பர் அதெல்லாம் அதில் எழுதுறவங்க கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா எல்லாமே?
ஃபார்ச்சுனேட்லி பேப்பர்ல எழுதுற ஆள்கள் ரொம்ப கம்மி நமக்கு.
அப்படியா?
பெரும்பாலும் கம்ப்யூட்டர்ல எழுதி சாஃப்ட் காப்பியா அனுப்பக்கூடிய எழுத்தாளர்கள் தான் நமக்கு நிறைய இருக்காங்க. அப்படியும் பேப்பர் கல்ச்சர்னு முழுக்க போச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு சில பேர் இருக்காங்க.
இல்லை இல்லை பேப்பரில் எழுதுறது சொல்லலை, பத்திரிகைகள் எழுதுறவங்க, பேப்பர் நியூஸ் பேப்பர் மேகசின்ஸில்.
முக்கியமா மொழிபெயர்ப்பாளர்கள். ஆஹ் பத்திரிகையில எழுதுறவங்க பத் ஆஹ் அது ரெண்டு விதமாவும் இருக்கு. பத்திரிகையில எழுதிட்டு அங்க இருந்து இங்க வந்தவங்க இருக்காங்க. இங்க கிழக்குல அறிமுகமாகி பத்திரிகையில பிரபலமான ஆள்கள் பல பேர் இருக்காங்க.
Very good. ஆ சரி, இப்போ பத்திரிகையில் இப்போ இதுக்குன்னு பெரிய ஃபாலோ அப் மாதிரி தனியாக அது மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை எல்லாரும் அப்பப்போ படிக்கிறது பார்க்குறது அது மாதிரி தானா, இல்லை தனியாக புது வாசகர்களை கண்டுபிடிக்கிறதுன்றது கவனத்தை எடுத்து செய்கிறீங்களா? அது ஆ
இது ரொம்ப கவனமா செஞ்சோம். முதல் மூணு வருஷம் வந்து நாங்க பயிற்சி முகாம்லாம், எழுத்தாளர் பயிற்சி முகாம்லாம் நடத்தினோம். காலேஜஸ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட், எழுதுற ஆர்வம் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு அவங்க தனியா மூணு நாள் பயிற்சி முகாம்லாம் பண்ணி பார்த்தோம். பட் பயிற்சி முகாம்களால பெரிய பலன் இருக்கும்னு தோணல. ஆர்வம் வந்து தன்னியல்பா உள்ள இருந்து வரணும். இன்னொன்னு உழைக்கிற ஒரு வெறி வேணும். எழுதுறதுங்கிறது சுகம் ஜாலி அப்படிலாம் சொல்லிக்கலாம். பட் உண்மையில அது வந்து கடுமையா வேலை வாங்கக்கூடிய ஒரு, அது ஒரு லேபர் ஒண்ணு இருக்கு இல்லையா அதுல.
அதான் இதை அதை தான் கேட்கணும் இப்போ புதிய ம்
உங்களுடைய சிந்தனை தாண்டி ஆஹ் எழுத்து, அதனுடைய நேர்த்தி, மற்ற விஷயங்கள், படைப்பு சார்ந்த விஷயங்கள் போக லேபர்னு ஒண்ணு இருக்கு. ஒரு புத்தகத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒர்க்க, அந்த உழைப்ப கொடுக்கறதுக்கான மானசீக பலம் உள்ளவர்கள் ரொம்ப கம்மி.
இல்லை அதுதான் கேட்க வந்தேன். இப்போ உங்க புது எழுத்தாளர் நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க, அவங்க எழுத வைக்கிறது உங்களுக்கு சிக்கல், உங்கள் சைட்லேருந்து சிக்கல்.
அது வைக்கிறோம், அது ரொம்ப படாத பாடுபடுத்துவோம்.
ம்
தனிப்பட்ட முறையில நம்ம எவ்வளவு நல்லவன் மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு, பட் எழுத வைக்கிறதுக்கு நாங்க என்னென்ன ஆஹ் பண்றோம் அப்படிங்கறத வந்து இங்க எழுதி வெளியில வந்த எழுத்தாளர்களை தான் நீங்க கேட்கணும்.
வதை முகாம் தான்
ஆஹ் அப்படிதான் சொல்றாங்க.
அவர்தான். சரி, சில பேர் வந்து அதே முகாம்.
பட் நல்ல எண்ணத்தோட வதை அது.
ஓகே. சில பேர் வந்து ஆர்வமாக உடனே ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கேட்குற டைம், ஏன்னா டைமிங்கிறது நம்ம கொண்டு வர கிழக்கு மாதிரியான புத்தகங்களுக்கு டைமிங் ஒரு இம்பார்ட்டன்ட் தான் இருக்குது. அவங்க அந்த டைமிங்குள்ள எழுதிடுறாங்களா?
எழுத வைப்பேன், எழுத வைப்பேன்.
ஆ, that's
ஏன்னா ஆஹ் பயிற்சி தான் சார் இது எல்லாமே வந்து. இப்ப எழுத்து அப்படிங்கறத வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப டாக்டர்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்றாங்கன்னா கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க, லாயர்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்றதா தான் கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எழுத்துங்கிறது it's a practice. இதுல மாஸ்டர்னு யாரும் கிடையாது, கத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுல வந்து வேகமும் பயிற்சிக்குரியதுதான், விவேகம் பயிற்சிக்குரியது, கற்றுக்கொள்ளுதல்ங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருக்கிற பயிற்சி. நாங்க எல்லா விதமான பயிற்சி கொடுக்குறோம். நாங்க இங்க
இல்லை, இப்போ நீங்கள் பயிற்சின்னு சொல்லும்போது நீங்கள் பிளாக் எழுதுறது, நீங்கள் இல்லை சுஜாதா எல்லாரும் ஜெயம் யாரும் டெய்லி எழுதுங்க டெய்லி எழுதுன்றீங்க. இதெல்லாம் நான் நிஜமாவே நடக்கக்கூடிய காரியமா? டெய்லி எழுதுறது,
செஞ்சு ஆகணும். ஏன் டெய்லி நீங்க சாப்பிடுறது இல்ல?
சாப்பிட்றோம், அதுவும் எழுதுறது ஒன்றா?
அதை விடவும் முக்கியமான, அதை விடவும் தீவிரமான, அதை விடவும் அவசியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
அது கண்டிப்பாக தேவைதான் எழுது, டெய்லி எழுதுறது.
கண்டிப்பா தேவை. எழுதணும், எழுதி பெரிய ஆளாகணும், ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசை உள்ள யாரா இருந்தாலும் ஒரு நாளைக்கு நாலு பக்கமாவது கம்பல்சரி எழுதி ஆகணும்.
ஏன்?
எழுத ஒண்ணும் இல்லைன்னா ஓம் முருகாவது எழுதுன்னு நான் சொல்லுவேன்.
சரி, ஓகே. சரி, இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் புத்தகம் எழுத வர்றாரு, எனக்கு ஆர்வம் இருக்கு. இன்னைக்கு காலைல ஒருத்தர் நிஜமாவே கூப்பிட்டாரு, புத்தகம் எழுத ஆர்வம் இருக்கு, ஆனால் இது வரைக்கும் நான் புத்தகமே எழுதுனது இல்லை, என்ன எழுதணும்னு தெரியல, ஆனால் ஆர்வம் இருக்குன்றாரு. இந்த மாதிரி இந்த பிளைண்ட் ஆர்வம் என்ன பண்ண முடியும்?
அது அதான் பிளைண்ட் ஆர்வம் கொஞ்சம் கஷ்டம், ஏதாவது எழுதணும் அப்படிங்கிறதுல.
ஆ
பட் குறிப்பா ஒரு நோக்கம் இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்.
ஆ
எனக்கு இந்த துறையில விஷயம் தெரியும், இதை பத்தி என்னால ஒரு அரை மணி நேரம் பேச முடியும்னு யாராவது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் சம்பந்தமா உட்கார்ந்து பேசினாங்கன்னா அவங்களால என்ன எழுத முடியும்னு நாங்க கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம் ம்
எதுவுமே இல்ல, எழுத்து திறமை இருக்குன்னு ப்ரூவ் பண்ணா, அவங்க முன்னாடி எழுதின எதையாவது காட்டினா அவங்களுக்கு எதுல எழுத வரும்னு சஜஸ்ட் பண்ணலாம்.
ம்
அது ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான், அது பண்ணி பார்க்கணும்.
ம்
வெறும் ஆர்வத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒண்ணுத்துல கூடுதல் ஆர்வம் இருக்கணும், அக்கறை இருக்கணும், கொஞ்சம் தேர்ச்சி இருக்கணும், உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கணும், மேற்கொண்டு தகவல் தேடுறதுக்கு.
சரி, இப்போ வந்து புது நம்ம வந்து எல்லா விளம்பரங்களையும் பார்க்குறோம், புதுசாக ஆறு எழுத ஆர்வம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கன்றது. உண்மையிலேயே அது தொடர்பு கொள்ளலாமா? உங்களை எதுவும் புதுசாக எழுத ஆர்வம் இருக்கிறவங்க?
தாராளமா தொடர்பு கொள்ளலாம்.
So we are open.
எழுதுறதுக்கு என்னைக்கு இருந்தாலும் கிழக்குல வாய்ப்பு இருக்கு.
ம்
எழுத்து ஆர்வம், உழைக்கும் வெறி, சாதிக்கணுங்கிற எண்ணம், ஏதாவது ஒண்ணுல ஏதாவது ஒண்ணுல ஸ்பெஷலைஸ் பண்ணி பார்க்கணுங்க தேடல் தான் சார் இது. கடைசி வரைக்கும் தேடல் தான் இது. ஏதாவது ஒண்ணுல நம்ம பெரிய ஆளாகணும், நம்ம செய்யணும், சார் எழுதி பார்க்கணும். ஏன்னா இங்க எழுத ஆள் கிடையாது, அதிகம் போட்டி இல்லாத இடம், ஈஸியா ஜெயிக்கலாம்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பக்கம் எழுதுறீங்க?
உம் பக்க கணக்கு நான் இப்ப பாக்குறது இல்ல. தோராயமா ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு வார்த்தை வரைக்கும் நான் எழுதுறேன்.
எழுதுறீங்க கம்பல்சரி எழுதுறீங்க.
கம்பல்சரி எழுதுறேன்.
சரி, இது மாதிரி அடிக்கடி யூடியூப்ல திரும்ப சந்திப்போம். நன்றி பாரா.
Thank you.